இதயமே உள்ளமே என் மனமே துதி மிகுந்தேற தோத்தரிதினமே இதயமே உள்ளமே என் மனமே.
அன்பானவர்களே, அருமையான சிஎஸ்ஐ இம்மானுவேல் மிஷன் மருத்துவமனைக்காக ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமாக. இதிலே பணியாற்றுகின்ற கூட அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து செவிலியர்கள், உதவியாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த நன்றி வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். சிறப்பு விருந்தினராக நம் மத்தியிலே டாக்டர் பால் ராபின்சன் ஐயா அவர்கள் நம் மத்தியிலே இருக்கிறார்கள். பாளையங்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறார்கள். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் அவர்களை வாழ்த்தி வரவேற்போமாக. அதோடு கூட இந்த நாளிலே அவர்களோடு இணைந்து அனைத்து நம்முடைய சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் மற்றும் சிஎஸ்ஐ பெல்பிக்ஸ் மருத்துவ மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற மருத்துவர்களும் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்திலே உங்கள் அனைவரும் சார்பிலே அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் இந்த சிறப்பான மருத்துவமனை ஆதரவிற்காக, வளர்ச்சிக்காக ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த மருத்துவமனை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் அதிகமாக ஜெபியுங்கள். இதை தொடர்ந்து நம்முடைய இரத்த பரிசோதனை நிலையம் அதுவும் திறக்கப்பட இருக்கிறது. ஆனபடினாலே சிறந்த மருத்துவராக அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள், ஆண்டவரை மையப்படுத்தி வருகிறார்கள். எல்லாருக்கும் தெரிந்த நபர் ஆனபடினாலே ஆண்டவரை மையப்படுத்துமாக. நம் மத்தியில் இருக்கிற திருவாளர் ஜெயகர் பெண்களை சங்கத்தினர் அனைத்து மக்களையும் ஆண்கள் அதோடு கூட செவிலியர்கள் இந்த நாளிலே சிறப்பாக யூனிஃபார்மோடு நின்றிருக்கிறார்கள். அவர் டாக்டர் பால் ராபின்சன் ஐயா அவர்கள் நாம் ஜெபித்த பின்பதாக இந்த விற்பனை விழாவை தொழினாலே நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான மருத்துவமனை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்த பேராயர் ராபர்ட் கால்வன் ஐயாவுடைய நல்ல மருத்துவ சேவைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடையன்குடி பகுதியில் அநேக குழந்தைகள் காலரா நோய் நிமித்தமாக மரித்த போது வேதனை அடைந்தவர்களாக கண்ணீர் விட்டு அழுது ஆரம்பிக்கப்பட்ட இந்த மருத்துவமனை ஆண்டவரை அவர்கள் மருத்துவ சேவை சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மனதிலே ஏவினபடினாலே ஆண்களுக்கு சங்கம், வாலிபருக்கு சங்கம், மற்ற ஆண்டவரை எல்லா ஞாயிறு பாடசாலை மற்றும் பெரியோர்கள் இந்த நாளிலே பங்கேற்றுள்ளார்கள். மருத்துவமனை சிறப்பிக்கும்படியாக அவர்கள் செய்திருக்கிற விற்பனை கூடங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்கென்று உழைத்த அனைத்து திருச்சபையின் மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
உனக்கிறங்கி உரிமை பாராட்டும் மூன்றும் கிருபையினால் முடி சூட்டும். ஊற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும் மூன்றும் கிருபையினால் முடி சூட்டும். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து.
இடையன்குடி மருத்துவமனை வந்து ஒரு சிறப்பான மருத்துவமனை. நான் இங்கே வந்து என்னுடைய D C H service application two years ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி மூன்று வரை நான் இங்கே பணியாற்றினேன். ஆம், அப்பொழுது அந்த நேரங்களில் வந்து இந்த மருத்துவமனை கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ் டவுன் ஸ்டேஜில் இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு குழந்தை மருத்துவராக இங்கே பணியாற்றிய காலத்தில் வந்து நிறைய பேபிஸ் இங்கே சுற்று வட்டாரங்களில் அப்போ வந்து பீடியாட்ரிஷனே கிடையாது. இங்கே உபரி அந்த கோஸ்டல் லைன் எல்லா இட- இருந்தும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேஷண்ட் இவங்க வர்றதுக்கு முன்னால், அதுக்கு முன்னாடியெல்லாம் சிஎம்சி டாக்டர்ஸ் சர்வீஸ் அப்ளிகேஷனில் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே போஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வாலண்டியராக ரெண்டு பேர் வந்து இல்லை நாங்கள் இடையன்குடி போகிறோம் சார் அப்படின்னு சொல்லி அவங்க இடையன்குடியில் வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒரு சிறப்பான சேவை ப ஆஹ் புரி- புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு great milestone for the growth of this hospital. இப்போ நம்ம we are planning to start a laboratory. அந்த லேபரேட்டரி வந்து கண்டிப்பாக வந்து இந்த Idaiyangudihospital வந்து எனக்கு எப்பவுமே வந்து அது not like other mission hospital. I always use to think வந்து என்ன.
அடுத்தபடியாக இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் பால் ராபின்சன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய டாக்டர் கிதியோன் அவர்கள் இந்த பொண்ண நம்முடைய இடையன்குடி ஊராட்சி தலைவர் அவர்கள் அவர்களை வரவேற்பார்கள். அந்த பகுதிக்கு நீங்கள் கடந்து வர அன்போடு கேட்டுக்கொள்கிற ஒரு பாடலை நாம் பாட இருக்கிறோம்.